எத்தனையோ சமோசா சாப்பிட்ருப்பீங்க, mullangisamosa சாப்பிட்ருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி மைதா மாவு, உப்பு, எண்ணெய் சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். இதுக்கிடையில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய், வெங்காயம், மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சீவி வச்சுருக்க முள்ளங்கியை போட்டு உப்பு சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டுருங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடி. இப்போ நம்ம மைதா மாவை எடுத்து நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்து அதை நாலு பக்கம் வந்து கட் பண்ணி நான் பண்ணுற மாதிரி அதில் வந்து ஓரத்தில் மட்டும் தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி நான் பண்ணுற சேஃப்லேயே வந்து ஒரு முக்கோண சேஃப் கொண்டு வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதில் நான் ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எது ஓகேவோ அதை பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்செடுத்தோம்னா சுவையான சூப்பரான சமோசா ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஒரே பாராட்டு மழை தான்.
எனக்கு அந்த.
சந்தையில் விற்கிற சமோசானா ரொம்ப பிடிக்குங்க. அதை இன்ஸ்பிரேஷன் பண்ணியே தான் நான் வந்து இதை ட்ரை பண்ணேன். இப்போ தம்பி இருக்குங்காட்டிக்கு சந்தைக்கு என்னால் போக முடியதில்லை. அதனால தான் வீட்டிலையே ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்தது எவ்வளோ செம்மையாக அழகாக வந்திருந்தது. அப்படியே அச்சசல் நம்ம சந்தையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அது போலயே இருந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.